இவங்க தனிக்கு பயன்படுத்துறது தனிக்கு இதுல ஒரு முக்கியமான ஒரு சிலர் இல்ல, பெரும்பாலுங்கிறாங்க. இதுல இவங்க தனிக்கு பயன்படுத்துறாங்க பாருங்க. டாஸ்மாக் கடையில 75 ரூபாய் ஒரு குவார்டர் வித்துது எடப்பாடி ஆட்சியில. இன்னைக்கு 150 ரூபாய் விக்குது. அப்போ அதை கரெக்டா சொல்றாங்க 175. ஆக மாசத்துக்கு இது ஒரு 2000 ரூபாய்க்கு மேல கூடிடுச்சு அவங்களுக்கு. ஆக ஒரு குடும்பத்துக்கு 6000ல இருந்து 7000 ரூபாய் நம்ம தலைமையில இப்ப கூடுதலா செலவாகுது மாசத்துக்கு. நஷ்டம் நம்மளுக்கு வந்து அந்த திமுக ஆட்சி வந்ததுனால எவ்வளவு நஷ்டம்? 6,000 இருந்து 7,000 ரூபாய் இந்த விலைவாசி எல்லாம் ஏறினதுனால உயர்ந்து போச்சு. இப்ப அவர் என்ன சொல்றாரு? நான் தான் உங்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறேன். ஸ்டாலின் சொல்றாரு, நான் 1000 ரூபாய் உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி. நல்லா கவனிக்கணும் எல்லாம். நீ 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு எப்ப சொன்ன? தேர்தல் வாக்குறுதி கொடுத்த. எல்லாருக்கும் நான் வந்து எல்லாருக்கும் 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு. இப்ப என்னன்றாரு? தகுதியை கேட்கிறார். தகுதி அடிப்படையில் கொடுப்பேன்றார். பாதிக்கு பாதி பேர் கூட கொடுக்கல, பாதி பேருக்கு தான் கொடுக்குறாங்க. அதுவும் முதியோர் பென்ஷன் கூட நிறுத்திட்டாங்க. முதியோர்களுக்கு பென்ஷன் கொடுத்தாங்க, அதுல பெரும்பாலும் பேருக்கு நிறுத்திட்டாங்க. அதையும் எடுத்து இதை போட்டாங்க நம்ம தலைமையில ஆச்சா. இப்போ நீ தகுதி உள்ளவங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு இப்ப 1000 ரூபாய் கொடு. அது எப்ப கொடுக்குற? 3 வருஷம் ஆச்சு ஆட்சிக்கு வந்து. கிட்டத்தட்ட 35,000 ரூபாய் கொடுக்கணும். 35,000 ரூபாய் கொடுத்துக்கணும் இது வரும். ஆனா இப்ப நீ 2 மாசமா கொடுக்குற, 1000 1000 கொடுக்குற. எதுக்கு கொடுக்குற? இப்போ எம்பி தேர்தல் வருது, பொம்பளைங்களை ஏமாத்தி ஓட்டு வாங்கிடலாம் தானே இந்த பிளான் போடுற. இதுதானே உன் பிளான். இந்த 1000 ரூபாய் கூட எப்படி வாங்கணும்? எங்க கிட்ட வாங்கணும் துட்டு? நம்ம தலையில நம்ம கிட்டே வசூல் பண்ணி. இதுதான் ஸ்டாலின் உடைய பார்முலா. திராவிட மாடல் அரசு அவங்க சொல்றாங்க. இதுதான் அவங்க மாடல், இதுதான் திராவிட மாடல் அரசு. நம்ம கிட்டே நம்ம தலையிலேயே என்னது மிளகா அரைச்சு நம்ம கிட்டே வசூல் பண்ணி நமக்கே இன்னைக்கு வீட்டுல கொடுத்து வீட்டுல மாமியாருக்கு மருமகளுக்கு சண்டை விட்டாங்க. ஒருத்தருக்கு தான் வருது. மாமியார் மருமகள் பிடிச்சி சண்டை போடுறாங்க. நீ பாதி நான் பாதி, இல்ல இல்ல இது எனக்கு கொடுத்துக்கிறாங்க, இது உனக்கு கொடுத்துக்கிறாங்க. அதுக்குள்ள அவங்களுக்குள்ள சண்டை. இதுதான் இவங்க செஞ்சுக்கிறது சாதனை. இப்படியாப்பட்ட சாதனை தான் பண்ணிக்கிறாங்க.
ரெண்டு பேர் போயிட்டாங்க அவங்க அம்மா வீட்டுக்கு.
அத சொல்லு.
இவர் வீட்டுல முக்கியமா போயிட்டாங்க.
அது சண்டை போட்டு போயிட்டாங்க, அவங்கள பிடிக்கிட்டாங்க நம்ம ஆளுங்க. நிம்மதியா இருக்கிறாங்க இப்ப இவங்க.
இவர் வீட்டுல போயிட்டாங்க. அதனால சொல்றாங்க.
ஆக.